கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் தேவனுடைய மகத்தான வெளிப்பாட்டை குறித்து உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். பழைய ஏற்பாட்டில் தேவனின் ஊழியரான தானியேலை மூன்று முறை கர்த்தர் மிகவும் பிரியமானவன் என்று குறிப்பிட்டதை நாம் பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டில் அதே பெயர் அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு மட்டுமே இருந்தது. எல்லா காலங்களுக்கும் உரிய மிக பெரிய ரகசியத்தை வெளிப்படுத்த தேவன் இந்த இரண்டு மா மனிதர்களை பயன்படுத்தினார் என்பது சுவாரஸ்யமானது. ஒருவர் வெளிப்படுத்தின விசேஷத்தின் புத்தகத்தை அறிந்து கொள்வதற்கு தானியேல் புத்தகத்தையும் அறிந்திருக்க வேண்டும். ஏனெனில் இந்த இரண்டு புத்தகங்களும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையதாயிருக்கிறது. பாபிலோனிலிருந்து இன்று வரை அனைத்து இறுதிக்கால பேரரசுகளை குறித்தும் தரிசனங்களாக தானியேல் கண்டார். இறுதியில் என்ன நடக்கப் போகிறது என்று தேவனிடம் கேட்ட பொழுது தேவனோ, தானியேலே போகலாம், இந்த வார்த்தைகள் முடிவு காலம் மட்டும் புதை பொருளாக வைக்கப்பட்டு முத்தரிக்கப்பட்டும் இருக்கும் என்று தேவன் தானியேலுக்கு பதிலளித்ததை நாம் தானியேல் பன்னெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் நாம் வாசிக்கலாம். ஆனால் வெளிப்படுத்தின விசேஷத்தில் உள்ள சம்பவங்கள் தானியேல் புத்தகத்தில் உள்ளது போல முத்திரையிடப்பட வேண்டியவை அல்ல, மாறாக அறிவிக்கப்பட வேண்டியவை என்று தேவன் கூறுகிறார். இதை வெளிப்படுத்தல் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில் நாம் பார்க்கலாம். யோவானும் தானியேலும் வெவ்வேறு காலகட்டங்களில் வாழ்ந்து வந்தாலும் கடைசி நாட்களில் நடக்கப் போகும் அந்த பத்து ராஜ்யங்களை பார்த்தார்கள் என்று தானியேல் ஏழாவது அதிகாரம் ஏழாவது வசனமும் இருபத்தி நாலாவது வசனமும் வெளிப்படுத்தல் பதினேழாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்திலும் நாம் பார்க்கலாம். இந்த இரண்டு புத்தகங்களும் ஆறுநூறு வருடங்களின் இடைவெளியில் எழுதப்பட்டதாகும். ஆனால் இஸ்ரவேலின் உண்மையான தேவன் இவர்கள் இருவருக்கும் ஒரே மாதிரியான காரியங்களை அந்த பத்து ராஜ்யங்களை குறித்து அவர்களுக்கு தரிசனமாக கொடுத்திருக்கிறார் என்றால் அந்த தேவன் எவ்வளவு பெரிய உண்மைத்துவம் வாய்ந்தவர் என்பதை இது நன்கு விளக்குகிறது. மேலும் தானியேல் புத்தகம் இல்லாமல் வெளிப்படுத்தல் புத்தகத்தை புரிந்து கொள்ளவே முடியாது. அதே போல் வெளிப்படுத்தல் புத்தகத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் தானியேலின் புத்தகத்தையும் நாம் படித்திருக்க வேண்டும்.
ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். வெளிப்படுத்தின விசேஷத்தின் புத்தகம் முதலாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். அநேக மக்கள் வெளிப்படுத்தின விசேஷத்தின் புத்தகம் எங்களுக்கு புரியவில்லை, ஆதலால் நாங்கள் அதை படிப்பதில்லை என்று கூறுகிறார்கள். ஆனால் தேவனுடைய வசனமோ இப்படியாக கூறுகிறது. இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவைகளை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள். காலம் சமீபமாயிருக்கிறது. ஆகவே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவன் உங்களை ஆசிர்வதிப்பார்.